மீனா, ஏய் மீனா, மீனா, அழாத மீனா.
மாமா என்ன எப்படிங்க இப்படி சொல்லலாம்?
மீனா,
இந்த வீட்ல இது வரைக்கும் எத்தனையோ பிரச்சனை வந்து என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் அதை தடுக்க தானே பார்த்திருக்கேன். இப்ப கடைசியில நான் தான் எல்லா பிரச்சனையும் உருவாக்குறேன்னு மாமா எப்படிங்க சொல்லலாம்?
தப்புதான் மீனா.
ராஜி என்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டா அது எனக்கு தப்பா தெரியல, நியாயமா தான் பட்டுச்சு. அதனால தான் நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணேன். அதுவும் மாமாவுக்கு தெரியாம பண்ணணும்லாம் இல்லைங்க. சூழ்நிலை சொல்ல முடியல, நேரம் வரும்போது சொல்லலாம் தான் இருந்தோம். மாமா நேத்து வரும்போதே கோவமா தான் இருந்தாரு, சாப்பிடும் போதும் கோவமா தானே இருந்தாரு. அப்புறம் மொட்டை மாடியில அங்க வச்சு பேசும்போது கோவமா தான் பேசினாரு. அதனாலதான் நாங்க சொல்ல முடியல. அத்தை கூட இன்னைக்கு காலையில சொல்றேன் தாங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள எப்படிதான் அவருக்கு விஷயம் தெரிஞ்சதுன்னு தெரியல, இவ்ளோ கோவப்பட்டுட்டாரு. அது வேணா ஓகே தாங்க, ஆனா இந்த குடும்பத்துக்கு எடுக்கிறதே நான் தாங்கிற மாதிரி எதுக்கு பேசணும்? இந்த வீட்ல எல்லாருக்கும் நான் நல்லது தானே நினைக்கிறேன். இது என் குடும்பமா நினைச்சு தானே நான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன். நானே என் குடும்பத்தை எப்படிங்க கெடுக்க நினைப்பேன்?
எனக்கும் கோவமா தான் வருது. ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு கேட்க தோணுது. ஆனா அவர் குணம் உனக்கு தெரியாதா? நானும் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, நீயும் பல சந்தர்ப்பங்கள்ல பார்த்திருப்ப. கோவத்துல.
ஏங்க எல்லாருக்கும் கோவம் வருங்க. ஆனா கோவத்துல நாம என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. மாமாவுக்கு நம்ம கல்யாணம் பண்ண முறைதான் பிடிக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவருக்கு என்னையே பிடிக்கல போல இருக்குங்க. அதனாலதான் அவர் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்னு சொல்றாரு.
மீனா, ஏய் மீனா, மீனா இங்க பாரு.
என்னால தாங்கவே முடியலங்க.